ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு மட்டன் வாங்கியிருக்காங்க. நல்லி எலும்பு போட்டு மட்டன் வாங்கியிருக்கேன். இதை போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மட்டன் குழம்பு. வந்து 1/2 கிலோ மட்டனுங்க. நல்லி எலும்பு பாருங்கள். இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி சாதத்துக்கு தான் வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு மட்டன் முள்ளு குழம்பு வச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.